ஒரு புள்ளிக்கோலம். இந்த கோலம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். விசேஷ நாள்களில் வீட்டு வாசலில் போடுவோம் இந்த கோலத்தை. இது 32 வருஷம், 32 புள்ளி வந்து 4 வருஷம் வச்சுக்கிறணும். இந்த மாதிரி 4 வருஷம் 32 புள்ளி வச்சுக்கிறணும். நேராக 2 4 வருஷம் வச்சுட்டு அடுத்து ரெண்டு புள்ளி மேலே விட்டுட்டு கீழே 2 வருஷம் வச்சுக்கிறணும். கீழேயும் அதே மாதிரி 2 புள்ளி 2 வருஷம் விட்டுறணும். அதே மாதிரி தொடர்ந்து ரெண்டு ரெண்டாக விட்டு வச்சுட்டு படிப்படியாக கொண்டு வந்து கடைசியில் 4 புள்ளி வந்து 2 வருஷம் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் இப்படி இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டால் அழகாக இந்த கோலம் வந்துடும். மிகப்பெரிய கோலம். மார்கழி மாதம் இதை நான் வாசலில் போட்டு காட்டுறேன். இப்போ நோட்டில் இதை நான் போட்டு வச்சுருக்கேன் பெருசாக. நானே இது சின்னதாக போடுவாங்க எல்லோரும், நான் அதிக புள்ளி வச்சு பெருசாக இதை போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த கோலம்.